ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
எல்லாருக்கும் எல்லாம் ஒரேவிதமாய் சம்பவிக்கும்.
எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் ஒரே போல காணப்படுகின்றது. துன்மார்க்கருடைய வாழ்க்கையில் தீங்கு வருகின்றது போல நீதிமான்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து விடுகின்றது. அதே வேளையில் நீதிமான்களுடைய வாழ்க்கையில் நன்மை எப்படி வருகின்றதோ அதுபோல துன்மார்க்கருடைய வாழ்க்கையிலையும் வருகின்றது. இதுதான் எல்லாருக்கும் எல்லாம் ஒரே விதமாய் சம்பவிக்கும் என்கிற வார்த்தையின் பொருளாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தீங்கு செய்தவனுக்கு நன்மை வந்து சம்பவிக்கும் போது தீங்கை குறித்த பயம் அவனுக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. மாறாக நன்மை செய்கின்ற ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையில் தீங்கு சம்பவிக்கும் போது நன்மையை எதிர்பார்த்திருந்த அவன் ஏமாற்றமடைந்து விடுகின்றான். இப்படிப்பட்ட நிலை மனுஷனுக்கு ஒரு தவிப்பையும் ஏமாற்றத்தையும் உண்டாக்கி விடுகின்றது. சில நேரங்களில் தீங்கு செய்தவனுக்கு நன்மை வந்து சம்பவிக்கின்ற பொழுது அவன் தொடர்ந்து தீங்கு செய்கின்ற அளவுக்கு இருதயம் கர்வம் கொண்டு விடுகின்றது. அப்படியானால் மனுஷ வாழ்க்கையில் வந்து சம்பவிக்கின்றதன் பொருள்தான் என்ன என்றால், தேவனால் உண்டாக்கப்பட்ட எல்லா மனுஷனுக்கும் நன்மையிலும் பங்குண்டு, தீமையிலும் பங்குண்டு. ஒரே ஒரு இடத்தில் இரண்டு தரப்புக்கும் வித்தியாசம் உண்டாகின்றது. என்னவென்றால், நன்மை செய்கின்ற மனுஷனுடைய வாழ்க்கையில் தீங்கு சம்பவித்தாலும் தேவன் அதை நன்மையாக மாற பண்ணுவார். ஆனால் துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில் தீங்கு சம்பவிக்கின்ற போது அவன் தீங்கில் சிக்குண்டு அதன் வருத்தங்களை முழுவதும் அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றான். ஆகவேதான் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்று வேதாகமம் வலியுறுத்துகின்றது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் நீதிமான்களாக வாழ்ந்து தீங்கு சம்பவிக்கின்ற போது அவைகளில் பொறுமையோடு சகித்து கடந்து செல்லுவோம். தேவன் அவைகளை நன்மையாக மாற பண்ணுவார். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில் நன்மை வரும்பொழுது அதை குறித்து முறுமுறுக்க வேண்டாம். அவனுக்கு தேவன் ஒரு நன்மையின் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆனால் துன்மார்க்கத்தின் பலன் நிச்சயமாய் அவனை தேடி வரும். ஆகவே நாம் தீங்கு செய்வதற்கு துணியாமல் நீதிமான்களின் பாதைகளில் செல்லுவோம். நாம் சந்திக்கின்ற தீங்குகளை தேவன் நன்மையாக மாற பண்ணுவார். சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மால் உருவாக்கப்பட்ட எல்லா மனிதர்களையும் நீர் ஒன்று போல நேசித்து எல்லாருக்கும் நன்மையில் பங்கை கொடுக்கின்றீர். பாவத்தின் சம்பளத்தினால் வந்த தீங்குகளை எல்லா மனுஷனும் சந்திக்கின்ற போது நீதிமான்களுக்கு துணை நின்று தீமையை நன்மையாகவும் மாற பண்ணுகிறீர். இந்த சத்தியத்தை உணர்ந்து கொண்டு நீதிமான்களாய் உமக்கு முன்பாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.